அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் magalir உரிமை தொகை பெண்களுக்கு மாதம் ரூபாய் 1000 விண்ணப்பம் குறித்து வெளியான புதிய அறிவிப்புகள் பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு magalir உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மக்கள் நலனை முன்னிறுத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் தமிழகம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் சிறப்பு முகாம் நடைபெற உள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் வரக்கூடிய ஜூலை மாதம் 5ஆம் தேதி கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் முதலமைச்சரால் தொடங்கி வைக்கப்படும் அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பெருந்திட்டம் வரக்கூடிய ஜூலை மாதம் 5ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் வரை நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது இப்போ இந்த திட்டத்தின் மூலயமாக யாரெல்லாம் விண்ணப்பிக்காம இருக்காங்களோ அவங்க எல்லாமே இந்த திட்டத்தில் முகாமின் மூலயமாக கலந்து கொண்டு விண்ணப்பிக்கலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. வரக்கூடிய ஜூலை மாதம் 5ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் வரை இந்த திட்டம் தொடங்கப்பட உள்ளது. மொத்தமாக 10,000 இடங்கள்ல இந்த முகாம்கள் நடத்த திட்டமிட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. நகர்ப்புறங்கள்ல 13 துறைகள் சார்ந்த 43 சேவைகள், ஊரக பகுதிகளில் 5 துறைகள் சார்ந்த 46 சேவைகள் வழங்கப்பட தகவல் தற்போது வெளியாகுள்ளது. வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு இதை பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் மற்றும் இத்திட்டத்தில் பல்வேறு முக்கிய சிறப்பம்சங்கள் கொண்டு சேர்க்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இந்த திட்டத்தை பற்றி இன்றைய நாட்கள் முதல் தொடங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. முன்னதாக magalir உரிமை தொகை பெற தவறிய பெண்கள் தற்போது இந்த முகாமில் கலந்து கொண்டு மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கக்கூடிய நபர்கள் ஆதார் கார்டு, பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் மற்றும் ரேஷன் கார்டு, 100 நாள் வேலை திட்டத்தில் இருக்கக்கூடிய அட்டைகள், வாக்காளர் அடையாள அட்டைகள், குடும்ப தலைவியின் பெயரில் வங்கி கணக்கு இதையெல்லாம் கண்டிப்பாக கொண்டுவரப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக வருமான சான்று அல்லது நில ஆவணங்களை இணைக்க தேவையில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஒரே குடும்பத்தில் 21 வயதிற்கு மேற்பட்ட ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் இருந்தால் ஒருவரை தேர்வு செய்து ஒருவர் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மக்கள் நலத்திட்டங்களை நேரடியாக மக்களிடம் கொண்டு செல்வதற்காக தயாரிக்கப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் முகாம் பல்வேறு அரசு துறை சேவைகள் ஒரே இடத்தில் பெறக்கூடிய மிக முக்கியமான வாய்ப்பாக அமைந்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.